ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு தக்காளி தொக்கு எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்குறோம். முக்கியமாக வந்து நிறைய பேர் வந்து வேலைக்கு போவாங்க. அவங்களால வந்து சில நேரம் அவங்க சீக்கிரமாக செஞ்சுடுவாங்க, சில நேரம் அவங்களால செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி சமயத்துலலாம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம்னா நிச்சயமாக ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறது ஒரு பெரிய ஒரு ஈஸியாக இருக்கும். வேலை கிளம்பும் போது இல்லை அவசரமாக எங்கேயாவது வெளியில் கிளம்பும்போது, நீங்கள் ஏதாவது ஒரு வெளியில் பிக்னிக் ஏதாவது போகிறீங்க, இல்லை அவசரமாக நிறைய வேலை இருக்குது, அந்த நேரத்தில் உங்களால் அடுப்பான நின்று சமைக்க முடியல அப்படின்ற சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு தக்காளி தொக்கு நீங்கள் பண்ணலாம். இந்த தக்காளி தொக்குல நீங்கள் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் நல்லா வச்சு அதை யூஸ் பண்ணலாம். இந்த தக்காளி தொக்குல வந்து முக்கியமாக நம்ம வந்து ஒரு ரெண்டு பொருள் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னா, ஒரு ஸ்பூன் கடுகு. இப்போ நம்ம இந்த வெந்தயம் வந்து சேர்க்க போகிறோம். இந்த வெந்தயம் வந்து உடம்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வந்து வீட்டில் இருக்கவங்க, வெளியில் போகிறவங்க எல்லாருமே இந்த தக்காளி தொக்கு நீங்கள் ஒரு எமர்ஜென்சிக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய வேலை இருக்கும்போது நீங்கள் வெறும் சாதம் மட்டும் நீங்கள் வடித்து வச்சுக்கிட்டா கூட போதும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த குழம்பு போட்டு நீங்கள் சாப்பிட்டுடலாம். அப்பப்பவே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டா மாதிரி அதே ஒரு ஃபீலும் உங்களுக்கு ஒரு சாப்பிட்றதுக்கு திருப்தியும் கிடைக்கும். ஸோ இப்போ நான் வந்து வெந்தயம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். டூ is to ஒன்னுன்னு போடணும். ஏன்னா வெந்தயம் வந்து ரொம்ப கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கிறதுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டால் போதும். ஸோ இப்போ நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு போட போகிறேன் பாருங்க. இப்போ சின்ன ஸ்பூன், நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு மூணு பேர் தான், நான் கம்மியாக தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இந்த கடுகு போட்டிருக்கேன், ஒரு ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். ஸோ இதை நான் நல்லா வத வதக்கிற, அதாவது எண்ணெய் விடாமல் வறுக்க போகிறேன். எண்ணெய் விடாமல் வறுத்தாதான் அது நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு வரும், நல்ல வாசனையாக வரும். நான் கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், நல்ல வாசனையாக வரும். இது இப்பயே நல்லா பொரியும், எண்ணெய் விட வேண்டாம். நான் இதை வந்து கொஞ்சம் தான் இப்போ நான் செய்கிறேன். ஏன்னா நான் எனக்கு வந்து இப்போ செய்ய டைமும் இல்லை, எனக்கு ரொம்ப நிறைய வேண்டாம். இப்போ நான் கொஞ்சம் தான் செய்கிறேன். இந்த கடுகு பாருங்கள் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெந்தயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போது நம்ம இதை தூக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா வச்சு பொடி பண்ணிக்கலாம். நல்ல வாசனை வருது, சூப்பரான ஒரு வாசனை வருது, நல்ல வாசனை வருது. ஸோ இப்போ நான் கேஸை நான் ஆஃப் பண்ணிடுறேன், போதும் எனக்கு. ஸோ இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சா. இதான் நீங்கள் எனக்கு வந்து உண்மையாலுமே இதில் அரைக்கணும்னு ரொம்ப ஆசை, அம்மியில். நான் இப்போ அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து உரல் நான் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டாண்ட வந்து பென்டகோஸ்ட் சர்ச்சில் வந்து ஒரு அஞ்சு நாள் திருவிழா நடக்கும். ஸோ அப்போ நான் வாங்கிட்டு வந்தோம். அந்த உரலை வச்சு இப்போ நான் இதை அரைக்க போகிறேன். மிக்சிலையும் அரைக்கலாம். எப்போவுமே மிஷினுக்கும் நம்ம கையில் அரைக்கிறதுக்கும் கல்லுக்கும் there are lot of differences and tastes இந்த ஃபுட்டு. அதனால் இப்போ நான் வந்து அந்த உரலில் தான் நான் அரைக்க போகிறேன். நான் உங்களுக்கு காட்டுறேன் அதை.
இது பொரிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இது நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் நீங்கள் இது போட்டால் போதும். இதை தூக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த குட்டியாக குட்டியாக இந்த உரல் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, இதை நம்ம வந்து பொடியும் பண்ணிக்கலாம். ஏதாவது இஞ்சி பூண்டு வேணும்னா கூட நம்ம நசுக்கிக்கலாம். இது நல்லாயிருக்கும் இதில் செய்யறதுக்கு. ஸோ இப்போ நம்ம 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 எப்போவுமே வந்து சட்டி, இந்த கல், இந்த மாதிரி தான் நம்ம நிறைய யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் உடம்புக்கு நல்லது. நம்ம போயிட்டு தேவையில்லாமல் நம்ம உடம்பை கெடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டோன்னா உண்மையிலே நல்லது. இது கேஸ் அடுப்பு இங்கே இருக்குது, நம்ம கீழே இங்கே தரையில் வச்சுக்கலாம். இப்போது இதை இங்கே வச்சு இது நல்லா பொடி இது நல்லா பொடி ஆக்கிக்கணும். இப்போ நான் கையில் பண்ணுறேன், நீங்கள் ஆனால் ஸ்பூனில் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இது நான் இதை வந்து அம்மியில் வச்சு நான் நுணுக்கிடுவேன். என்கிட்ட அம்மி இருக்குது. அம்மி இருந்தால் கூட இது எனக்கு கொஞ்சம் தானே இப்போ நான் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் இப்போயே பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பொடியில் வந்து நீங்கள் என்ன வேணால் போட்டுக்கலாம். சாம்பாரில் போட்டுக்கலாம். நல்லா நுணுக்கிறேன் பாருங்கள். இந்த பொடியை வந்து நீங்கள் சாம்பாரில் போட்டுக்கலாம், காரக்குழம்புல போட்டுக்கலாம், அதே மாதிரி ரசத்தில் போட்டுக்கலாம். எந்த வேலைனாலும் நீங்கள் இந்த பொடியை நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை பாருங்கள், இது கல்லில் எப்போவுமே அந்த காலத்தில் வந்து நாங்களாம் உரலில் தான் அரைச்சோம். அதே மாதிரி அம்மியில் தான் நான் சமைப்பேன். மொ தனியா எதுவாக இருந்தாலும் மிளகா தனியா கூட எங்கள் அம்மா ஆயா வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி உரலில் தான் செஞ்சு செஞ்சுருக்காங்க. அம்மியிலேயே அரைச்சி தான் மிளகா தனியாலாம். அந்த காலத்துலலாம் மிஷின்லாம் கிடையாது. ஸோ அம்மியிலேயே அரைச்சி தான் மிளகா தனியா கூட குழம்பு வைப்பாங்க. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. நீங்களும் இதே மாதிரியே ஒரு சின்ன சின்னதாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து எவ்வளோ நிறைய செலவு பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட இந்த மாதிரி டேஸ்ட் உங்களுக்கு வராது. ஏன் காரணம்னா, நீங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வீட்டில் பொறுமையாக இந்த மாதிரி கல்லில், உரலில், அம்மியில், மண் சட்டியில், கல் சட்டியில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது உண்மையாலுமே நிறைய ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். சரியான வாசனை, நல்லா சூப்பராக வாசனை வருது இதை அரைக்கும் போதே. லக்ஷனா, வெந்தயமும் கடுகும் நல்லா நான் எண்ணெய் விடாமல் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நான் இதை போட்டு நான் அரைக்கிறேன். ஸோ எனக்கு இது ரொம்ப நல்ல வாசனையாக இருக்குது. நீங்கள் வந்து தக்காளி தொக்கு நீங்கள் வெளிநாடுங்களுக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட நிச்சயமாக இதை நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸாக கூட நீங்கள் பண்ணலாம் வீட்டில் இருக்கவங்க. நான் வந்து ரெண்டு டிகிரி படிச்சிருக்கேன். அதனால் நான் வந்து சமையல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. எல்லாருக்குமே நான் செய்கிற சமையல் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கூட நம்ம நல்லா படிச்சிருக்கிறதுனால எனக்கு வந்து படிக்கணும், மேலே மேலே எனக்கு பிஹெச்டி எம்ஃபில் படிக்கணும், டாக்டரேட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை இருக்குது. சரி, இருந்தாலும் கூட நம்மளுக்கு தெரிஞ்சதை எல்லாருக்குமே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அவங்களும் நல்லா இன்னும் சூப்பராக அவங்களோட சமையல் நல்லா பண்ணணும் வீட்டில் அப்படின்றது தான். ஸோ வீட்டில் இருக்கவங்க வந்து வீட்டில் இருக்கோம் வீட்டில் இருக்கோம்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. There are lot of opportunities. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய சமையலை கூட நீங்கள் எடுத்து நீங்கள் யூடியூப்பில் போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்காவது ஒரு நாளாவது உங்களுக்கு யூடியூப்லேருந்து ஒரு நல்ல வருமானம் நிச்சயமாக வரும். நான் சொல்கிறத தயவு செஞ்சு கேளுங்க. வீட்டில் இருக்கோம், துணி துவைக்கிறோம், சாமான் தேய்க்கிறோம், சமைக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த வேலைங்களையே அப்படியே நீங்கள் எடுத்து யூடியூப்பில் நீங்கள் போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு நல்ல வருமானம் என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக உங்களுக்கு வரும். ஓகேவா? இது பாருங்க, இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த பொடியை வந்து நான் வந்து இதில் அரைக்கல, நான் வந்து மிக்சியில் நான் அரைக்கல, எனக்கு விருப்பம் இல்லை மிக்சியில் போடுறதுக்கு. ஸோ நான் சின்ன உரல் மாதிரி இருந்துச்சு, இது அம்மி மாதிரி இருந்துச்சு, எது வேணால் நான் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இதை ரெடி பண்ணிட்டேன். இது ரெடி பண்ணிட்ட பிறகு அடுத்து நான் வந்து தக்காளியை வந்து எப்படி கழுவுறேன்னு மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளியில் வந்து அது எதனால் கெட்டு போகுது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கட் பண்ணுறேன் லட்சணா போகிறேன். ஏன்னா இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரி நான் தோலோட போட்டுக்கிறேன். கண்டிப்பாக நான் சமைச்சு எனக்கு வந்து எப்படி நான் என்ன ஃபீல்டில் நான் ஜெயிப்பேன்றது எனக்கு தெரியல. But still I am trying. Whereas it might be educational field or cooking field, the tailoring field, I don't know what I am going to success. ஆனால் இருந்தாலும் கூட I do want to do something. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து தோலோட தான் இந்த பூண்டை வந்து நான் நசுக்கிறேன். கிட்ட காட்டல கொஞ்சம் தோலோட தான் இதை நான் நசுக்கிறேன்.
போதும்.
ஸோ இதை நான் வந்து இந்த தக்காளி தொக்கு ஆ ஆ சரி சரி தக்காளி தொக்குக்கு இப்போ நான் இதை ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
காட்ட மூஞ்ச தள்ளு.
தக்காளி தொக்குக்கு இப்போ நான் இதை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இதே மாதிரி ஒரு சின்ன சின்ன பா சின்ன சின்ன உரல், அம்மி இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து போயிட்டு ரோடு ரோடாக கார்டன் கார்டனாக காலையில் எழுந்து வெளியில் போயிட்டு வாக்கிங் போகணுன்ற அவசியம் கிடையாது. There is no need to walk, go, going for walking at all if you use this kind of vessels in your at your home. இந்த மாதிரிலாம் நீங்கள் பாத்திரம் வச்சுக்கிட்டீங்க, இதே மாதிரி நீங்கள் குனிஞ்சு துணி துவைச்சிங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து வெளியில் போகணுன்ற அவசியமே கிடையாது.
Unless or until you need good air, நல்ல ஏர் வேணும், காற்று வேணும்னா you can go outside. Otherwise நல்ல ஒரு எக்ஸசைஸ் அந்த மாதிரிலாம் பண்ணணும்னா நிறைய யோசிச்சு பார்ப்பேன். ஜிம்முக்கெலாம் போகிறாங்க, எப்படி உங்களுக்கு டைம் இருக்கும்? அந்த காலத்துலலாம் யார் எந்த ஜிம்முக்கு போனா? ஆனால் எல்லாரையும் பாருங்கள், சூப்பராக இருப்பாங்க. அவங்களுடைய ஃபிசிக்கலாகவே நல்லா இருப்பாங்க, ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. எப்போவுமே engage with work hundred percent. எப்போவுமே வேலை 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 வேலைன்னு ஓடுவாங்க. காரணம் என்னன்னா, அவங்க அந்த கூழ் தான் சாப்பிடுவாங்க, கே கேழ்வரகு கஞ்சி தான் குடிப்பாங்க, கம்பு தான் சாப்பிடுவாங்க, மக்காசோளம் சாப்பிடுவாங்க. அவங்க கிட்ட என்ன வாயுதோ அதான் சாப்பிடுவாங்க. ஆனால் the still the people are living more than hundred years. The reason is healthy food, healthy environment, hundred percent hard work. உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, வேலை செஞ்சுட்டே தான் இருப்பாங்க, வேலை செய்து நிறுத்த மாட்டாங்க, ஓய்வே கிடையாது அவங்க வாழ்க்கையில். அதுதான் without rest they're doing work. So இது நல்லா ம மசிஞ்சிருச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மாதிரி செய்யறதுக்கு. ஸோ உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. அடுத்து நம்ம தக்காளியை ரெடி பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணு லட்சணா. தக்காளியை வந்து நான் நல்லா more than three times I wash the tomatoes. மூணு மூணு தடவைக்கு மேலே நல்லா நான் இதை வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இதை நான் வந்து நல்ல ஒரு காட்டன் துணியை வச்சு நான் தொடச்சிக்கிறேன். இது வந்து கெட்டு போகாமல் இருக்கணும்னா this should not be having even one drop of water. ஒரு ட்ராப் வாட்டர் கூட இதில் இருக்கக்கூடாது. ஒரு ட்ராப் வாட்டர் கூட இதில் இருக்கவே கூடாது. ஸோ இதை நல்லா தொடச்சிக்கோங்க, ஈரம் இல்லாத தொடச்சிக்கோங்க. ஈரம் இல்லாத தொடச்சாதான் கண்டிப்பாக இது நல்லா வரும். இல்லாட்டி கண்டிப்பாக கெட்டு போயிடும். கெட்டு போயிடும்னா you can use mo one or two days. You not able you can't use more than six months. So இதில் வந்து ஒரு ட்ராப்பு தண்ணி கூட இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சிடணும். தொடச்சிட்டு நான் நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டேன். அதுக்கப்புறமா நான் தக்காளி ஏதாவது அழிவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை போடக்கூடாது. அழிவு அந்த போட்டோன்னா கண்டிப்பாக கெட்டு போயிடும். ஓ கொஞ்சம் கொஞ்சம் அழுவி இருக்குது நான் கட் பண்ணிட்டு போடுறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அப்படி போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கெட்டு போயிடும். அது கண்டிப்பாக அது வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ இந்த பிளாக் கலரில் இருக்குது, இதை நான் வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். இது எனக்கு வேண்டாம். நான் செடிக்கு ஏதாவது நான் போட்டுருவேன். ஸோ அதை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். தக்காளி இந்த மாதிரி வந்து இந்த இந்த பிளாக் கலரில் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு. அதை மட்டும் கொஞ்சம் எடுத்துருங்க. ஸோ இதை நான் எடுத்துட்டேன். அதே மாதிரியே இங்கே எல்லா தக்காளிலையும் அதே மாதிரி எடுத்துருங்க. நான் நான் வந்து கொஞ்சம் தான் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு தக்காளி வந்து எனக்கு கொஞ்சம் விலை அதிகமாக இருக்குது. சம்டைம்ஸ் வந்து தக்காளி வந்து it seems to be very cheaper rate sometimes. Sometimes it happens. Sometimes வந்து உங்களுக்கு தக்காளி வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. There are some chances. So இதை நான் எடுத்துட்டேன். இப்போ என்னோட தட்லேயும் சரி தக்காளிலையும் சரி there is no even one drop of water, அந்த மாதிரி தான். ஸோ இதை வந்து நல்லா வந்து இதை நல்லா எடுத்துக்கோங்க, கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம அந்த பூண்டெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அதில் போட்டு இதை நல்லா வதக்க போகிறோம்.
ஸோ எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நான் அடுப்பாங்கரையில் தான் இருக்கேன். அதனால் எனக்கு சாப்பாடு செய்கிறது இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. இன்றைக்கி ஒரு நூறு பேர் வந்தாலும் I can do the cooking for more than hundred hundred. ஏன்னா வந்து சின்ன வயசுலேருந்தே சமையல் செஞ்சு செஞ்சு பழக்கம் எனக்கு. So there is no water even one drop. இதில் தக்காளியில் தண்ணியே இல்லை. இதுதான் முக்கியமாக நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ கட் பண்ண ரஷ்னா. ஸோ நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிட்டா நல்லது. நான் எப்போவுமே நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றுவேன். நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே விட்டுக்கிறேன். எண்ணெய் வேணும்னா நீங்கள் பார்த்து ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ நான் நல்லா எண்ணெயை விட்டுட்டேன். எண்ணெயை விட்டுட்ட பிறகு நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த தக்காளியை போட்டு நல்லா நல்லா சவுண்டு வரும், வரட்டும். ஏன்னா நான் கடாயை நல்லா காஞ்சிருச்சு. இப்போது இந்த தக்காளியை போட்டு நல்லா வேக வைக்கணும். தண்ணி ஊற்றிலாம் இல்லை, த தண்ணி இதுலேருந்தே தண்ணி வரும், இதுலேருந்தே தண்ணி வரும். இது வரமா, இந்த இதுலேருந்தே தண்ணி வரும். கொஞ்சம் லேட் ஆகும் செய்யறதுக்கு, வரமா கொஞ்சம் லேட் ஆகும். லேட் ஆனாலும் இதை நல்லா பொறுமையாக வதக்கி விட்டு பொறுமையாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது நல்லா வரும், சூப்பராக வரும். நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. என்றைக்குமே வந்து நம்ம வீட்டில் இருக்கோம் சமைக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் சமையலுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது இந்த உலகத்தில். நீங்கள் சமைக்கிற சாப்பாடு உண்மையிலேயே ஒரு நல்ல சாப்பாடு. நிச்சயமாக அதை நீங்கள் எடுத்து நீங்கள் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும். ஸோ இதை நல்லா நான் வதக்கி விட்டுக்கிறேன். தண்ணி மட்டும் இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது கெட்டு போயிடும். ஸோ இது நல்லா இப்போ வதங்கிருச்சு. நல்லா வதங்கணும். நான் கொஞ்சம் தக்காளி தான் போட்டிருக்கேன். கடுகு நல்லா காஞ்சிருச்சு, கடாய் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இதை நல்லா நான் இப்போ வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா இதை வதக்கி விட்டு நல்லா இந்த தண்ணியிலே இது வேகட்டும். தண்ணியிலே இது நல்லா வேகட்டும். ஸோ இப்போ நான் இந்த பூண்டு வச்சுருக்கேன் பாருங்கள், அவ்வளோ ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது இந்த பூண்டு ஸ்மெல்லு. அப்புறமா இந்த பொடி ஸ்மெல்லும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையிலே இந்த தொக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் unexpected taste it is going to given, அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட் இது. ஸோ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நாம் இதை அரைக்க போகிறோம். இதில் வந்து இதை நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை இப்போ இப்போ நம்ம மிக்சி இதெல்லாம் அரைக்கிறோம் இல்லையா, அதிலே கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி கல்லில், இந்த உரலில், இந்த மாதிரி அம்மியில் அரைக்கிறதுலாம் ரொம்ப இஷ்டம். நான் சின்ன வயசுலேருந்தே நான் இப்படி தான் செய்வேன். ஏன்னா எனக்கு வந்து அம்மிலாம் வந்து இப்போ தான் புதுசு. நாங்கள்லாம் அம்மியிலேயே அரைச்சி செஞ்ச காலம்தான் எப்போவுமே. இப்போ தான் மிக்சியில், கிரைண்டரில் இந்த மாதிரிலாம் செய்கிறோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம நம்ம இதை எடுத்து இந்த தக்காளியை தூக்கி நல்லா நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு. இது நல்லா வெந்துருச்சு. ஸோ இதை தூக்கி நம்ம இந்த மிக்சியிலலாம் நம்ம இவ்வளோ கொதி கொதிக்க போட முடியாதுல்ல, எடுத்து போட்டாச்சு. எடுத்து போட்டுட்டு இப்போ நம்ம இதை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்குது. செய்யும் போதே எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, இதை நான் எப்போ சாப்பிட போகிறேன்னு. So you try at your home friends. So இதை நான் வந்து எடுத்து போட்டுட்டேன். இப்போ நான் வந்து இதை நல்லா நான் அரைக்க போகிறேன். ஸோ இந்த கலர் வந்து எப்போவுமே நீங்கள் நாட்டு தக்காளி வாங்குங்க. நாட்டு தக்காளி வாங்கினா உண்மையிலேயே ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நம்ம நம்ம ஊரில் இருக்கவங்களுக்கு முதல்ல வாய்ப்பு கொடுங்க, அதுக்கப்புறமா நீங்கள் மற்ற பொருள் நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த காலத்தை மாதிரி தான் பிரிட்டிஷ்காரங்க அவங்களுடைய பொருள் விற்கிறதுக்காக தான் முதல்ல இங்கே வந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளையே ஆட்சி செஞ்சாங்க. அதனால் நம்ம ஊரில் இருக்கவங்களுக்கு, நம்ம இடத்துல முதல்ல இருக்கவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. ஸோ இது நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு. நான் ரொம்ப கஷ்டப்படலாம். எனக்கு இந்த ஸ்மாஷ் ஆனது எனக்கு இது போதும். ஓகே, இப்போ நம்ம அடுத்து வந்து இதை நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். தாளிக்கிறதுக்கு எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லது வேறு உடம்புக்கு. கடாய் வந்து நான் கழுவல, ஏன்னா வந்து இப்போ நான் தக்காளி தான் நான் வதக்கியிருக்கேன். ஸோ அதனால் நான் அப்படியே நான் போட்டுக்கிறேன். நான் பக்கத்துலேயே முருங்கீரை வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே முருங்கீரை இருக்கும். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை, இல்லை வாரத்தில் ஒரு நாள், எப்போ எப்படியாவது நான் முருங்கீரை நான் பண்ணிடுவேன். எங்கள் அம்மாவுக்கும் சரி, எங்கள் மாமியாருக்கு எல்லாருக்குமே நான் முருங்கீரை பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா உனக்கு கீரை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கீங்க. சரி, இப்போ நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க இருந்துச்சுன்னா, இல்லாட்டி ஆஸ் your wish, நீங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணீங்களோ அந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஏற்கனவே நான் கடுகு வந்து நான் பொடி பண்ணி, கடுகும் வெந்தயம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து கடுகு வந்து கொஞ்சமாக தான் போட போகிறேன். இப்போ நான் வந்து கடுகு வந்து நான் கொஞ்சம் போட போகிறேன். என்னோடய வீடியோஸ் வந்து நான் சரியாக எடுக்கலனா கூட நான் சொல்கிற விஷயம் கண்டிப்பாக அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து நான் வீடியோ வந்து நான் சரியாக பண்ணேன்றது I know my self. நல்லா பொ நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு பாருங்கள். சத்தம் கேட்குதா பாருங்கள். கடுகு நல்லா பொரியிற சத்தம் கேட்டிருக்கேன் பாருங்க. எண்ணெய் மாத எண்ணெய் வந்து கடுகு பொரியிற அளவுக்கு தான் நான் விட்டுருக்கேன். ஏன்னா எண்ணெய் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். எங்களுக்கு ஆறு மாதத்துக்கு தேவை கிடையாது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு. அப்புறம் நான் வந்து ஏற்கனவே நான் இந்த உரலில் வச்சுருந்தேன் இல்லையா நுணுக்கி, இந்த தோலோட நசுக்கின பூண்டை, ஆனால் நான் முன்னாடி நான் கழுவிட்டேன். பூண்டை நான் நல்லா கழுவிட்டு தான் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி பூண்டாக இருக்கட்டும் புளியாக இருக்கட்டும் நல்லா கழுவிட்ட பிறகு நீங்கள் போடுங்க. நான் போட்டு இதை நல்லா வதக்க போகிறேன். வதக்கிட்டு அவ்வளோதான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த ரெடி ஆகிடும். உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இட்லிக்கு சா இட்லிக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் சப்பாத்திக்கு வச்சுக்கலாம். என்னென்னலாம் டிஃபன் ஐட்டம்ஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு எல்லாமே நீங்கள் இதை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த நீங்கள் ஏற்கனவே நான் இதை ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, இதை தூக்கி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து ஸ்மாஷ் பண்ணதை நல்லா பழுத்த தக்காளியாக இருந்துச்சுன்னா போதும்.
தண்ணி விடாதீங்க, ஏன்னா தண்ணி விட்டோன்னா கண்டிப்பாக அது கெட்டு போயிடும். தண்ணி விடாத செய்யுங்க. இது எல்லாமே முடிஞ்சிச்சு. இதை நான் வேறு குழம்புல கண்டிப்பாக நான் கழுவி ஊற்றிப்பேன். நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிடாதீங்க. இப்போது இதுலேருந்தே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா என்ன ஒன்று, எனக்கு எண்ணெய் ஊற்ற தான் ரொம்ப பயம். காரணம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து எண்ணெய் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. காரணம் என்ன, ரொம்ப நான் எண்ணெய் கம்மியாக தான் சாப்பிடணும், அப்போ தான் உடம்புக்கு நல்லதுன்னு. அதனால தான் என்னோடய சாப்பாட்டில் எண்ணெய் ரொம்ப கம்மியாக இருக்கும். சில பேர் எண்ணெய் நிறைய ஊற்றி மேலே மிதக்கும். நான் அந்த மாதிரி நான் செய்ய மாட்டேன், செய்யவும் கூடாது, தப்பு அது. ஸோ இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் தீயை வேணால் நான் ரொம்ப கம்மியாக வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் வேணால் தீயை ஸ்பீடாக வச்சுக்கலாம். எண்ணெய் வச்சுட்டிங்க, ஊற்றிட்டிங்களா? இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு இது நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க, அவசரப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு ரெண்டு மணி நேரம் உழைக்கிறீங்களா, இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். நான் எப்போவுமே நான் கல்லுப்பு தான் குழம்புக்கு போடுவேன். ஏன்னா கல்லுப்புனா ஒரு டேஸ்ட்டு. அப்போல்லாம் மூட்டைக்காரங்க, இந்த தள்ளு வண்டிக்காரங்க வருவாங்க, அவங்கக்கிட்ட வாங்குவோம். உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த உப்பு. நான் வீட்டில் தான் மிளகாத்தூள் எப்போவுமே அரைப்பேன். இந்த மாதிரி ஒரு இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ நான் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன், எனக்கு அவ்வளோதான் தேவை. அதுக்கு மேலே நாங்கள் காரம் சாப்பிட மாட்டோம். ஸோ இதை நல்லா வதக்கி த தக்காளிலேருந்தே தண்ணி வரும். தண்ணி இல்லைன்னு பயப்படாதீங்க, தக்காளியே உங்களுக்கு தண்ணி விட்டுட்டே இருக்கும். ஸோ இதை நல்லா பக்கத்தில் எங்கேயாவது கொஞ்சம் தூள் இருந்துச்சுன்னா வதக்கி வதக்கி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது தண்ணி இல்லாத மாதிரி இருந்துச்சு. இப்போ நீங்கள் பாருங்கள் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு. தண்ணி இருக்குது பாருங்கள், தண்ணி வந்துருச்சு. ஸோ இது வந்து நல்லா இப்போ நான் வந்து உரலில் கல்லில் அரைச்சிருக்கேன் எல்லாத்தையுமே. அதே மாதிரியே நான் வந்து பொடி பண்ணதும் கல்லில் தான் பண்ணியிருக்கேன். தக்காளி ஸ்மாஷ் பண்ணதும் கல்லில் தான் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அவ்வளோதான். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் பொடி ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, நான் வந்து இந்த வெந்தயமும் கடுகும் நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை லைட்டாக போட்டுக்கோங்க. லைட்டாக போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க.
வதக்கி விட்டுட்டு அவ்வளோதான். இது அப்படியே ஒரு ஃபைவ் டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அப்படியே மூடி போட்டு அந்த சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இந்த குழம்பு, இந்த தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு பாட்டில்ஸில் நீங்கள் போய் தக்காளி தொக்கு குழம்பு தொக்கு அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து குழம்பு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இதுதான் மெத்தட் உங்களுக்கு. இப்படி நான் நல்லா நான் வதக்கிட்டேன். ஸோ அதில் இருக்க தண்ணி எல்லாமே போயிடுச்சு. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இதை நீங்கள் நல்லா ரெடி பண்ணிட்டீங்கன்னா நீங்களே வந்து கடையில் போயிட்டு கொ தொக்கோ அதெல்லாம் எதுவுமே வாங்க வேண்டாம். நீங்களே இதை ரெடி பண்ணி அவசரத்துக்கு எங்கேயாவது இப்போ நம்ம எமர்ஜென்சியாக நான் அவசரமாக போகிறேன்னா, நான் கோயிலுக்கு தான் ரொம்ப அவசரமாக கிளம்புவேன். அந்த சமயத்தில் எனக்கு ஏதாவது ஒரு குழம்பு வேணும் அப்படின்னு நான் யோசிச்சேன்னா இதை நான் வச்சேன்னா கண்டிப்பாக எனக்கு இது ஒரு நல்ல ரிசல்ட்டை எனக்கு கொடுக்கும். சாப்பாடு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சட்னி, சாம்பார் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சப்பாத்திக்கு, இட்லிக்கு, பொங்கலுக்கு, உப்புமாக்கு, சேமியாக்கு, இந்த மாதிரி எதுக்காக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டிஷ் வந்து கரெக்டாக இருக்கும். நான் உங்களுக்கு வீடியோ நான் சரியாக எடுக்கலைனா கூட நான் சொல்கிற விஷயமும் நான் பண்ணுற விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.